Hi viewers, இன்னைக்கு செட்டிநாடு அம்மா கிச்சனில் இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ். இதுவரையும் நம்ம அந்த மாதிரி வீடியோ போட்டதே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, யூடியூப்பில் ஆடுகாலி குடும்பம்னு ஒரு சேனல், அதில் வந்து சாந்தா ராஜான்னு சொல்லிட்டு ஒரு கப்புள்ஸு, அவங்க வீடியோலாம் செய்வாங்க. ஸோ அது நான் பார்த்துருக்கேன். ஸோ அவங்கள வந்து இப்போ மலேசியா வந்திருக்கிறாங்க. அவங்கள நாங்கள் வந்து மீட் பண்ணோம். அவங்கள நாங்கள் மீட் பண்ணி வெளியிலலாம் போனோம். அவங்க அந்த அவங்களோட சேனலில் வீடியோலாம் போட்டிருக்காங்க. ஸோ நான் நம்மளோட சேனலுக்கு நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் இந்த ராத்திரிலன்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவில் இருக்க
கோலாலம்பூர்ல இருக்க மர்டேகா ஸ்கொயர்ல தாங்க இருக்கிறோம். நமக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து இந்த ஒரு இடத்த நீங்க பார்த்தே ஆகணும்னு கூட்டிட்டு வந்த ஒரு நம்மளை போல ஒரு இளஞ்சோடிகள்.
நம்ம கெஸ்ட்டை பார்க்குறீங்களா? கெஸ்ட் மட்டும் கிடையாது, அவங்க மலேசியா சிட்டிசன் மாதிரி ஆயிட்டாங்க.
ஆமா,
தமிழ்நாட்டுக்காரவங்க தான் இங்கே வந்து செட்டில் ஆயிட்டாங்க.
ஹலோ.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஈவினிங் அவங்கள மீட் பண்ணி நைட்டு டின்னர் போயிட்டு மர்டேக்கா ஸ்கொயருங்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போனோம். ஸோ அங்கே கொஞ்சம் எல்லாம் ஃபோட்டோஸு வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பாருங்கள், அந்த ஸ்கூட்டிலாம் எடுத்து எல்லாம் ஓட்டி பார்த்துட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தது. நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அவங்களோட. ஸோ அப்புறம் திரும்ப அவங்களோட பேசி அவங்கள ஹோட்டலில் சென்ட் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம்.
இந்த பாருங்க, இப்ப இது ஹோட்டலு. இதுல தான் இந்த இடம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். ஞாபகம் இல்லாதவங்களுக்கு நான் சொல்றேன். கபாலி படத்துல ரஜினி சார் வந்து அங்கே உட்காந்து ஒரு ஷூட்
வில்லன் சாரோட மீட் பண்ணுவாங்க.
இல்ல மணி அடிச்சிச்சு, அதனால சொல்றேன். இங்க வில்லன் மீட் பண்ற மாதிரி ஒரு சீனு, அது இந்த ஹோட்டல்ல வச்சுதான் எடுத்திருக்காங்க. இதை பாத்துக்கோங்க. இப்போ இங்க பாத்தீங்கன்னா மழை பெஞ்சிச்சுங்க, அதனால கூட்டம் கம்மியா இருக்குது. சாலை கொஞ்சம் வெறிச்சோடி கிடக்குது. ஆனா மற்ற நாள்ல பாத்தீங்கன்னாக்கும் பயங்கர ஆள் கூட்டமா இருக்கும். சின்ன பசங்க விளையாடக்கூடிய இடமெல்லாம் இருக்கும்.
ஸோ அவங்களுடைய பசங்களும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பொறுமையாக அவங்க எல்லா இடத்துலையும் அவ்வளோ பொறுமையாக அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு வந்து அதை நல்லா புரிஞ்சிட்டு எவ்வளோ பேர் வந்து அவங்கள பார்த்துட்டு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்லாம் கேட்பாங்க. அப்புறம் வந்துட்டு அவங்களோட பேசுவாங்க. நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வீடியோஸுங்களை பற்றி திரும்ப திரும்ப பேசுவாங்க. ஆனால் அந்த பசங்க ரொம்ப எந்த இடத்துலையும் ஒரு முகத்தில் வந்து எந்த ஒரு சங்கடமும் படாமல், எரிச்சல் இல்லாமல் ரொம்ப பொறுமையாக அவங்கள நல்லா புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அழகாக அவங்களோட இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கடவுள் வந்து எவ்வளோ ஒரு குடும்பத்தை வந்து ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, ஒரு ப்ளெஸ் பண்ணியிருக்கிறாருன்றது நமக்கு தெரியும். ஸோ அவ்வளோ அவங்க வந்து நல்லா நம்ம கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக ஒரு ரொம்ப நாள் பழகுன ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து ஹஸ்பண்ட் வந்து ஷாப்பிங்க்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி லாஸ்ட் டே அவங்க வந்து ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அப்போ அவங்களோட ஷாப்பிங்லாம் போயிட்டு அவங்களுக்கே தெரியாது வீட்டில் வந்து நாங்கள் லன்ச் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ
நம்ம வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்துருவோமா?
பார்த்துருவோமே.
உருளைக்கிழங்கு மசாலா பொரியலுங்க, கத்திரிக்காய், இது என்ன கை, சொரக்காய், கத்திரிக்காய் சொரக்காய் எல்லாம் போட்டு சாம்பார், நாட்டுக்கோழி சிக்கனு, முட்டை அவியல், கேபேஜ் உப்பேரி, அப்பளம்,
ம். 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 ஆமாம், ஒரு பெரிய விருந்தே வச்சுட்டாங்க போங்க. எல்லாரும் தானே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்கான்னு சாப்பிட ஆரம்பிக்கலையோ?
ரசம் இருக்குது. ஆமாம், உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன்.
நாங்களும் நன்றி சொல்கிறோம். ஏன்னா வாய்ப்பு வந்து கிடைக்கணும்ல. ஷார்ட் பீரியடில் நீங்கள் மலேசியாவுக்கு வந்திருக்கீங்க. 6 நாள்லாம் பத்தாது. 6 நாளில் வந்து எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு, நம்ம ஊர்லேருந்து வந்தவங்களை நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு.
இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு, அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். Chettinad Amma Kitchen சமையல்ல நீங்க வந்து வீடியோல தான் பார்த்திருக்கீங்க. நாங்க நேரடியா வந்து சமைச்சு சாப்பிட்டு பார்த்தாச்சு.
நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்டு பார்த்துருக்கோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. என்னைய மாதிரி சமைக்கலைங்க, சூப்பராக சமைச்சிருக்காங்க.
நல்லா இருக்கு, சூப்பரா சமைச்சாங்க.
ஸோ உங்கள் சமைக்கிறதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது.
அதாவது சமைக்கிறது, அதாவது நம்ம வீடியோல பார்த்து சரி இது நல்லா இருக்கும்னு அவங்க சொல்றாங்க, நம்ம கேட்டுக்கிறோம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம்.
திருப்தியாக சாப்பிட்டோம்.
யாரா இருந்தாலும் சரி வீடியோல என்ன நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, அவங்க எப்படி இருக்க போதும்னு நினைப்போம். ஆனா உண்மையிலே இங்க வந்து சாப்பிட்டு பார்த்ததுக்கு சூப்பரா இருந்துச்சு. நாங்க சாப்பிட்டு இங்க வர்றதுக்கு முன்னாடிலாம் இவங்களுக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்கிறதே நமக்கு தெரியாது, அவங்க எப்படி பண்ணுவாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. இங்க வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம், அவங்க சமையலை வச்சு நான் எடுத்து பார்த்ததுதான் இந்த சேனலை. சூப்பரா இருந்துச்சு, சமையல் செமையா இருக்குதுங்க உண்மையிலேயே. எல்லாரும் திருப்தியா சாப்பிட்டேன். என்னடா பேசாம இருக்கீங்க, நல்லா சாப்பிட்டீங்களா இல்லையா? டேஸ்டா இருந்துச்சு.
ப்ரொமோஷன்லாம் இல்லை, நான் அவங்களோட
ப்ரமோஷன்லாம் கிடையாது, மரியாதை நிமித்தமாக நமக்கு கூப்பிட்டு வச்சு ஒரு நேரம் அது வந்து சாப்பாடு சொல்லக்கூடாது, விருந்துன்னு தான் சொல்லணும் கண்டிப்பா.
விருந்து தான், விருந்து தான்.
அது ரொம்ப சுவையான விருந்தா இருந்துச்சு. அதுதான் மெயினா நீங்க பார்க்க வேண்டியிருக்குது. சரி, ஓகே. நீங்களும் நம்ம உறவுகள் aadukaalikudumbam சேனல் உறவுகளாக இருந்தால் நீங்க பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம செட்டிநாடு அம்மாஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதுதான்
சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்புறம் பார்த்திங்கன்னா எங்களோட ஷாப்புக்கு கூட்டிகிட்டு போனோம். ஷாப் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க கொஞ்சம் ஷாப்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து ரூமுக்கு நாங்கள் போய் சென்ட் ஆஃப் பண்ணிட்டோம்.
நம்ம நல்லது செஞ்சால் நமக்கு நன்மை நடக்குங்கிறதுக்கு சில விஷயங்கள் உதாரணமாக எனக்கு கடவுள் அப்பப்போ செஞ்சு கொடுக்குறாரு. இப்போ நிற்கிறாங்களே இந்த ஃபேமிலியை நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, இவங்க நம்பர் கிடையாது, இவங்க நம்ம வீடியோவை இப்படி ஸ்ட்ரோல் பண்ணும்போது பார்த்தது தான் அவங்கெல்லாம்.
பார்த்ததில்ல.
இப்போ மறுபடியும் பாருங்கள், நாங்கள் ஏர்போர்ட் வந்திருக்கிறோம், அவங்கள அனுப்பிச்சி விடலாம் அப்படி சொல்லிட்டு. ஸோ ஏர்போர்ட்டில் அவங்க வீடியோலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
நம்மளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விருந்து வச்சு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து, எனக்கு எல்லாருக்கும் ஃபேமிலிக்கே ட்ரெஸ் எடுத்து கொடுத்து, திருப்பி இப்போ இருந்தால் நேற்று இன்றைக்கி ஒன் டே ஃபுல்லாக எல்லா பக்கம் சுற்றி காமிச்சு
மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் மணியை பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு மேலாச்சு. இப்போவும் கண்ணு முழிச்சு நம்மளை வந்து இங்கே வந்து ட்ராப் பண்ணிட்டு போகணும்னு அவங்களுக்கெல்லாம் என்ன இருக்குது,
இப்போ கொண்டாந்து ட்ரா பண்ணி வச்சு அவங்க காரில் நின்று ஏற்றி விட்டுட்டு போகணும். இதெல்லாம் என்ன எதனாலன்னு தெரியுங்க. இதுதான், அதாவது நல்லதை செய், நல்லதே நடக்கும், நல்லதை நினை, நல்லதே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும் நிஜம்.
நடக்கும் அப்படின்றதுக்கு தான் எடுத்துக்காட்டு.
நான் யாருக்கும் எந்த காலத்துலையும் கெட்டு போகணும்னு நினச்சது கிடையாது, ஏன் இவங்க நல்லா இருக்காங்கன்னு நினச்சது கிடையாது. ஸோ கடவுள் நமக்கு நல்லதை தான் கொடுக்குறாரு. யாரையும் ஏமாத்துனது கிடையாது. எங்கள் மனசாட்சி அளவுக்கு நாங்கள் ஏமாத்துனது கிடையாது. நாங்கள் ஏமாத்துனதாக சில பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அது நிஜமும் கிடையாது. சரி, நீ என்ன, இவங்களுக்கு நான் நன்றியை தவிர எதுவும் சொல்ல முடியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனால் இது அவங்க நம்மளை தேடி வரக்கூடிய சமயத்துக்கு இதோட டபுளாக செஞ்சால் தான் அதுக்கு நமக்கு மரியாதை.
மரியாதை, கண்டிப்பாக மரியாதை.
கண்டிப்பாக நான் 2 பேரையும் அழைச்சிருக்கேன். இவங்களை மட்டும் கிடையாது, எங்களெல்லாம் யாரெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்களோ எல்லா உறவுகளையும் நான் அழைச்சிருக்கேன். வரும்போது வாங்க வயநாடுன்னு, வரும்போது நம்ம எல்லாரையும் சந்திக்கலாம். ஓகேங்களா?
ஓகே. இப்போ நாங்கள் கிளம்புறோம். ஆனால் அவங்க போகணும், அதனால அவங்கக்கிட்ட ஆமாம், ரைட் ரைட் ரைட்டு, கண்டிப்பாக.
அவங்கள்ட்ட இல்லை, அவங்க பேசுகிறேன்னு சொன்னாங்க, 2-3 வார்த்தை கேட்குறேன். நாங்கள் வரதுக்கு நீங்கள் பேசுகிறதா இருந்தால் பேசிக்கிங்க ஏதாவது.
ம்
அடுத்து வாங்க நீங்களும்.
வணக்கம்.
ம்.
மகிழ்ச்சியா இருந்துச்சு இவங்கெல்லாம் இருக்கும் பொழுது. இவங்க கூட என்னுடைய இந்த 6 நாட்களை இவங்களோட கழித்த சமயத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எனக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு வேலை செய்துட்ட மாதிரி ஒரு மனநிறைவு.
பேசிக்கங்க ஏதாவது.
நம்மளை சென்ட் ஆஃப் பண்ண வந்திருக்கிறாங்க. அவங்கள தூக்கத்தெல்லாம் கெடுத்து இவ்வளோ தூரம் 3 பேருமே வந்து நின்று நம்மளை அனுப்பி வச்சுட்டு போகணும்னு இருக்காங்க.
இன்னைக்கு ஒரு காரியம் என்னன்னா, இன்னைக்கு ஜவுளி கடையை பூட்டி வச்சுட்டாங்க. பூட்டிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம கூட தான் இருந்தாங்க.
நமக்காக உங்க கடையை பூட்டிட்டு நம்ம கூட வந்திருக்காங்க.
ஆமாம், கடையை பூட்டிட்டு தான் இருந்தாங்க. இன்னைக்கு எப்படி சொல்கிறது, எங்களை இட்டு இவங்க 2-3 பேருக்குமே ரொம்ப
டார்ச்சர் தான் கொடுத்துட்டாங்க உண்மையிலேயே, கொஞ்சம் இடைஞ்சல் தான் அவங்களுக்கு.
தொந்தரவுக்கு மன்னிக்கவும் வேற வழி இல்லை.
ம்.
ஸோ இதெல்லாம் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அவங்களும் நம்மளோட சேனலைக்காக பேசியிருக்காங்க. பாருங்கள், இது மாதிரி நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம அப்லோட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் உடனே பார்க்க முடியும். நன்றி.